Tamilaga seithigal நேயர்களுக்கு வணக்கம் இன்றைய முக்கிய செய்திகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியீடு அனைத்து அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் பிரதிநிதிகள் முன்னிலையில் மற்றும் மாவட்ட தேர்தல் அலுவலர் மற்றும் சென்னை மாநகராட்சி ஆணையர் குமரகுருபரன் தலைமையில் இன்று ரிப்பன் கட்டிட வளாகத்தில் சிறப்பு சுருக்கமுறை திருத்தம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கான இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்டது இந்நிகழ்வில் திமுக கட்சி சார்பில் அக்கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் அதிமுக சார்பில் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அதிமுக கழக அமைப்பு செயலாளர் முன்னாள் எம்பி பாலகங்கா மற்றும் பாஜக கட்சி சார்பில் கராத்தே தியாகராஜன் மற்றும் மற்ற அங்கீகரிக்கப்பட்ட கட்சி நிர்வாகிகள் அனைவரும் கலந்து கொண்டனர் இப்படிக்கு செய்தியாளர் யாதவராஜ் செய்திகளை உடனுக்குடன் காண தமிழக செய்திகள் சேனலை காணுங்கள் நன்றி வணக்கம்.